மனுஷ வாடை வந்துருச்சு, நமக்கு இன்னைக்கு ஆகாரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அந்த அரக்கன் அந்த அந்தணரை பிடிக்கிறதுக்கு போனான். போனதும் அந்த அந்தணரை பிடிக்கவும் பிடிச்சிட்டான். ஒருவேளை நம்மளா இருந்தா இல்லை சாதாரண மனுஷங்களா இருந்தா என்ன பண்ணுவோம்? உயிர் பயத்துல ஐயோ அம்மா அப்பா என்னை பிடிச்சிட்டானே என்னை காப்பாத்து அப்படின்னு எல்லாம் கத்துவோம், அழுவோம், எல்லாம் பண்ணுவோம் இல்லையா? ஆனா இந்த அந்தணர் வந்து எதுவுமே கத்தலை, பயப்படலை, எதுவும் பண்ணல. என்னை ஏன் பிடிச்சிட்டு இருக்கீங்க, என் மேல உங்களுக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதோட இல்லாம நீங்க என் கூட வந்தீங்கன்னா, நீங்க இவ்வளோ என்கிட்ட பாசமா இருக்கிறதுனால தானே என்னை பிடிச்சிக்கிறீங்க, என் கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் இந்த அரக்கனுக்கு ஒரு நிமிஷம் ஒன்றும் புரியலை. நம்ம இது வரைக்கும் எத்தனையோ மனிதர்களை பிடிச்சி சாப்பிட்ருக்கோம், அவங்க எல்லாருமே நம்மளை பார்த்தா நம்ம பிடிச்சா அந்த உயிர் பயத்துல கத்தி தான் பார்த்துருக்கோம். இந்த மனுஷன் கொஞ்சம் கூட கத்தலை, பயப்படலை, எதுவுமே இல்லை. நீ என் கூட வா, நீ கேட்குறதெல்லாம் நான் தரேன்னு வேற நம்ம கிட்ட சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரக்கனுக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. இவர் பேசுனதை, அந்தணர் பேசுனதை கேட்டதும் ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. இவ்வளோ ஒரு ஆபத்துல கூட